ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tasty Bytss. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டில் இருக்கிற வெள்ளி பொருட்களை எப்படி குறைஞ்ச செலவில் அந்த கருப்பெல்லாம் போக எப்படி பாலிஷ் போடலாம், அந்த பளபளப்பை எப்படி மெயின்டைன் பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் எடுத்துருக்கிற பொருள் பூஜை பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் எப்போதும் ரெகுலராக யூஸ் பண்ணுறது. இந்த பொருளெல்லாம் எப்படி பளிச்சுன்னு தேய்க்கலாங்கிறத பார்க்கலாம். அப்புறம் அந்த பளபளப்பை எப்படி மெயின்டைன் பண்ணலாங்கிறது டிப்ஸை வந்து நான் இந்த வீடியோவில் கடைசியில் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களை ரீச் ஆகும். இப்போ வெள்ளி பொருட்களை தேய்க்கிறதுக்கு நான் எடுத்துருக்கிற பொருள் வந்து கோல்கேட் டூத் பவுடருங்க. இதை வச்சு எப்படி தேய்க்கலாங்கிறத பார்க்கலாம். இந்த வெள்ளி அம்மன் முகம் பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக பூஜைக்கு யூஸ் பண்ணுறது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இந்த பொடியை எடுத்து நல்லா இப்படியே தேய்க்கலாம். கையாலே தேய்க்கலாம். லேசாக தேய்ச்சாலே போதும். நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணுங்கிறது இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த வீடியோவில். அப்படி கையால் தேய்க்க முடியலன்னா நம்ம யூஸ் பண்ணாத ப்ரெஷ் எடுத்துக்கலாம், இல்லை ஸ்க்ரப்பர் கூட வச்சு தேய்க்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாமே தேய்ச்சி முடிச்சுட்டு இந்த போர் வாட்டரில் ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். போர் வாட்டரில் க்ளீன் பண்ணிதுக்கப்புறம் நல்ல தண்ணிலையும் ஒரு நம்ம குடிக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த நல்ல தண்ணிலையும் இந்த மாதிரி ஒரு வாட்டி தேய்ச்சி முடிச்சிட்டா அந்த ஈஸி சீக்கிரம் கருக்காது. அதனால தான் நம்ம நல்ல தண்ணிலையும் வாஷ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்ல தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காட்டன் டவல் எடுத்துகிட்டு இருக்குங்க. நம்ம பூஜைக்கெல்லாம் நான் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு செப்பரேட்டாக ஒரு டவல் வச்சுருக்கேன். அதை வச்சு நம்ம நல்லா தொடச்சிக்கலாம். இன்னும் இந்த வெளிப்பொருளை அப்படியே கடையில் வாங்குற மாதிரி எப்படி பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி வைக்கலாங்கிறதுக்கான ஒரு பொருள் ஆட் பண்ணேன்னு சொல்லுறேன். ஸோ அதை நான் இப்போ எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் விபூதி தான் எடுத்துகிட்டு இருக்கேங்க. விபூதி வந்து வெளி பொருட்களை வச்சு தேய்க்கும் போது அந்த பளபளப்பை அப்படியே மெயின்டைன் பண்ணலாம், சீக்கிரமும் கருக்காது. ஸோ அதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் நான் இது மாதிரி கொஞ்சமாக விபூதி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி பாலிஷ் பண்ணி விட்றேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா இந்த பொருள்கள்லாம் வந்து நல்லா அப்படியே கடையில் வாங்கின மாதிரி புதுசு மாதிரி அப்படியே ஜொலிக்குது. இந்த மாதிரி விபூதி வச்சு தேய்க்கும்போது அது கருப்பும் சீக்கிரமாக வராது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.